இரத்தமும் சதையுமாக சிவகங்கை சீமையே சிவந்து கிடந்தது. எங்கு பார்த்தாலும் மரண ஓலம். கர்னல் அக்னியூ தனது படை பரிவாரங்களோடு திருப்பத்தூரின் கோட்டை வாசலில் நின்று கொண்டு ஆணை பிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். சின்னமருதுவின் உதவியாளராக இருந்த கருத்தன் துரோகத்திற்கு விலை போய் தனது துப்பாக்கியால் மாவீரன் சின்னமருதுவின் தொடையில் சுட்டு துளைத்து விடுகின்றான். சோழபுரம் காட்டில் சின்னமருது பிடிபட்டு, அதன் பிறகு மதகுபட்டி காட்டில் பெரிய மருதுவும் பிடிபட்டு, திருப்பத்தூர் கோட்டையின் வெளிப்புறத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் அழுது ஆர்ப்பரித்துக் கொண்டு நிற்கின்றார்கள். ஒருவர் இரண்டு பேர் அல்ல, சின்ன மருதுவின் பெரிய மருதுவின் உறவினர்கள், நண்பர்கள் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போராடியதற்காக உதவி செய்த பொதுமக்கள், போராளிகள் என்று 543 பேரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றும் தூக்கில் மாட்டியும் கொத்து கொத்தாக அக்னியை கொன்று கொண்டிருக்கின்றான். காலில் அடிபட்டு சின்ன மருதுவும் உடமெல்லாம் வீர தழும்பேறி பெரிய மருதுவும் வீழ்ந்து கிடக்கின்றார்கள். மருதிருவரின் உறவினர் கௌரி வல்லப உடையத்தேவன் ஓடி வந்து மருதிருவரிடம் சொல்கின்றான், சின்ன மருது பெரிய மருது, அக்னி ஒரு அற்புதமான வாய்ப்பை தருகின்றான். இனிமேல் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போராட மாட்டேன் என்று நீ சத்தியம் செய்தார். திருப்பத்தூர் கோட்டையும் உனக்கு, சிவகங்கை சீமையின் ஆட்சி அதிகாரமும் உனக்கு. ஒரே ஒரு முறை மன்னிப்பு கேட்டுவிடு, ஒரே ஒரு கையெழுத்தை போட்டுவிடு என்று குற்றுயிரும் குலையுயிருமாக கிடந்த சின்ன மருதுவிடம் பெரிய மருதுவிடம் அவனுடைய இரத்த உறவு கௌரி வல்லப உடையத்தேவன் போய் மன்னிப்பு கேட்கச் சொல்கின்ற பொழுது, தன் முன்னால் பெற்ற பிள்ளை தூக்கில் மரணமடைந்து தொங்கிக் கொண்டிருக்கின்றான். தனக்கு உற்ற தோழனாக இருந்தவன் தூக்கில் தொங்கிக் கொண்டிருக்கின்றான்.
தன்னோடு களத்தில் நின்று போராடிய உறவினர்கள், நண்பர்கள் வரிசையாக தூக்கு கயிற்றில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் நீங்களும் நானுமாக இருந்தால் மன்னிப்பு கடிதம் கொடுத்துவிட்டு அதிகாரத்தில் அமர்ந்திருப்போம். அதற்கு அடுத்து சின்ன மருதுவின் அடுத்த மகனை தூக்கில் போட போகின்றான் அக்னி. அந்த நேரத்திலும் சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் தன் ரத்த சொந்தம் கௌரவி வல்ல உடையத்தேவனை சீ நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு என்று காரி துப்பினான். அதனால்தான் மருதிருவர் இன்று வரை வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். 543 பேர் இதே நாளில் வீர மரணமடைந்தார்கள். எதற்காக? இந்திய விடுதலைக்காகவா? அன்றைக்கு இந்தியாவே பிறக்கவில்லை. அதைத்தான் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அழகாக தன் பாடலில் சொல்வார். எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் இந்திய விடுதலை போர் மருதிருவர்கள் அதை எதிர்த்து போராடினார்கள் என்று. அன்றைக்கு இந்தியா உருவாகவில்லை. மருதிருவருடைய வீர மரணத்திற்கு பிறகு எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இந்திய துணைக்கண்டம் வெள்ளைக்காரனுடைய துப்பாக்கி முனையிலும் பீரங்கி முனையிலும் எழுப்பப்பட்டது. இதைத்தான் பாவலர் பெருஞ்சித்திரனார் சொல்கின்றார். முன்னம் தோன்றிய நிலத்தில் முளைத்தவர், மூத்த தமிழ் மொழி குணத்தில் மூத்தவர், தென்னன் பாண்டி குமரி குடிமையர், திசையெல்லாம் பறந்து உலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள், எண்ணினும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள். இந்த அடிமைத்தனத்திற்கு எதிராகத்தான் தமிழ் நிலம் தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் என் தாய் நிலம் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் சுரண்டலுக்கு ஆளாக கூடாது, தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் தீரன் சின்னமலையும் வேலுநாச்சியாரும் போராடினார்களே தவிர அவர்கள் ஒருபோதும் இந்திய துணைக்கண்டத்தின் விடுதலைக்காக போராடவில்லை. தமிழ் தேசிய இனத்தின் ஒரு பகுதியாக இருந்த சிவகங்கை சீமையின் விடுதலைக்காக போராடினார்கள். இதை நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். 1802ஆம் ஆண்டு சின்னமருதுவின் கடைசி மகன் துரைசாமி, வயது 15, அவனோடு 75 பேர் நாடு கடத்தப்படுகின்றார்கள்.
இன்றைக்கு இருக்கின்ற மலேசிய நாட்டின் பினாங்கு தீவு, அன்றைக்கு இந்த பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் என்று பெயர். தனது இராணுவ குறிப்புகளை வேல்ஸ் துரை எழுதுகின்றான். நானும் சின்ன மருதுவும் வேட்டையாடுவோம். சின்ன மருதுவின் சிராவையில் அரண்மனையில் தான் நான் விருந்துண்டு மகிழ்ந்தவன். எனக்கு வளரி வீசவும் சிலம்பமும் மல்யுத்தமும் வீர கலையும் கற்றுக் கொடுத்தது சின்ன மருதுவும் பெரிய மருதுவும். தன்னுடைய பிரிட்டிஷ் ராணுவ நினைவு குறிப்புகளில் அன்றைக்கு வெள்ளைக்காரனுடைய படையில் அதிகாரியாக இருந்த மேஜர் வேல்ஸ் எழுதுகின்றான். நமது சிந்தனை விருந்தகம் அதை புது பதிப்பாக கொண்டு வந்திருக்கின்றது, படித்து பாருங்கள். நானும் சின்ன மருதும் நெருங்கிய நண்பர்கள். ஆனால் என் நண்பனின் மகனை நானே நாடு கடத்த வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு ஆளாகி நிற்கின்றேன். 75 பேர், 15 வயது பாலகன், எப்படி பாலச்சந்திரன் 12 வயதில் சிங்கள பேரினவாத அரசு சுட்டுக் கொன்றதோ அதே போல் அன்றைக்கு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி சின்ன மருதுவின் செல்ல மகன் துரைசாமி 15 வயது சிறுவனை அவனுடைய உறவினர்களோடு நண்பர்களோடு ஆங்கில கிழக்கிந்திய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய ஒற்றை காரணத்திற்காக இந்த பிரின்ஸ் ஆஃப் வெல்ஸ் என்கின்ற அந்த பினாங்கு நகர தீவிற்கு நாடு கடத்தியது. ஏறக்குறைய 76 நாட்கள் பயணம். சின்ன மருது அவனுடைய மகன் துரைசாமியின் அந்த சிறுவனின் கைகளில் விலங்கு, கால்களில் விலங்கு, இடுப்பை சுற்றி இரும்பு சங்கிலியில் நடக்க முடியாத அளவிற்கு இரும்பு குண்டுகள் தொங்குகின்றது. அதோடு போகின்றான். 75 நாட்கள் கடல் பயணம். அங்கே போய் இறங்கி பல்வேறு சித்திரவதைக்கு ஆளாகி கொண்டிருந்த நேரத்தில் இதே வேல்ஸ் துரை 2-3 ஆண்டுகள் கழித்து போகின்றான். 15 வயதில் போனவன் 30 வயது ஆகின்றது. அந்த சமயத்தில் சின்ன மருது நண்பனாக இருந்த அந்த வெள்ளைக்கார ஆங்கில துரை இராணுவ அதிகாரி வேல்ஸ் துரை போகின்றான். அதே பினாங்கு தீவிற்கு வேறொரு வேலையாக போகும் பொழுது முகமெல்லாம் சுருங்கி, உடலெல்லாம் நடுங்கி, முடி நரைத்து, வாயும் வயிறும் ஒட்டி, கூனி குறுகி, ஒரு குள்ள உருவம் ஒடிந்த தேகத்தோடு ஒரு நெடிய உருவம் ஒடிந்து வருகின்ற மரம் போல் அவன் முன்னாடி வந்து ஒரு கடிதத்தை கொடுக்கின்றான்.
வேல்சுரை நிமிர்ந்து பார்த்துவிட்டு யார் நீ என்று கேட்கின்றான். துரைசாமி சொல்கின்றான், துரை, என்னை தெரியவில்லையா உங்களுக்கு என்று நடுங்கும் குரலில் கேட்கின்றான். என்னை தெரியவில்லையா, என்னை தெரியவில்லையா உங்களுக்கு என்று கேட்கின்ற பொழுது, உன்னை யார் என்று எனக்கு தெரியவில்லை அப்பா, யாரப்பா நீ, என்ன அந்த கடிதம் கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்கின்ற பொழுது சொல்கின்றான் சிரித்து கொண்டே, நான் தான் உங்கள் அன்பு நண்பன் சின்ன மருதுவின் செல்ல மகன் துரைசாமி என்று சொல்கின்றான். 33 வயதில் ஒரு 60 வயது கிழவனை போல் தோற்றத்தை பார்த்துவிட்டு வெல்ஸ்துரை அதிர்ந்து போகின்றான். அந்த கடிதத்தை கொடுக்கின்றான். அதில் வேற எதுவும் இல்லை நண்பர்களே. அந்த கடிதத்தில் நான் சின்னமருதுவின் மகன் துரைசாமி இந்த தீவில் உயிரோடு இருக்கின்றேன், உறவினர்களுக்கு எழுதுகின்றான். இந்த கடிதத்தை கூட அன்றைக்கு சின்னமருதுவின் உற்ற நண்பனாக இருந்த வெல்ஸ் துரை, துரைசாமி என்னை மன்னித்து விடு, நான் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரியாக இருப்பதினால் இந்த கடிதத்தை உன் உறவினர்களை நாம் சேர்க்க முடியாது என்று பதிவிடுகின்றார். எதற்காக இந்த தியாகம்? இதே தியாகத்தை தான் இந்திய பெருங்கடலில் அன்றைக்கு சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் திப்பு சுல்தானும் ஹைதர் அலியும் வீராங்கனை வேலுநாச்சியாரும் ஊமைத்துறையும் சிவத்தம்பியும் திண்டுக்கல் விருப்பாட்சி நாயக்கரும் அத்தனை பேரும் எதற்காக தியாகம் செய்தானோ? தாயக விடுதலைக்காக, தமிழ் மண்ணின் விடுதலைக்காக. சுரண்ட வந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை வெற்றிவேல் வீரவேல் என்று தன் வீர மரணமடைந்தார்களோ, அதேதான் இந்திய பெருங்கடலில் 1975 2009 மே மாதம் வரை மேதகு என்கின்ற தலைவன் விடுதலை புலிகளோடு போராடினான். எனக்கு முன்பாக பேசிய என் தம்பி அற்புதமான ஒரு கருத்தை பதிவு செய்தார். சுதுமலை பிரகடனம் செந்தில்நாதன் அவர்கள். இதே போல சுதுமலை பிரகடனத்தை போல்தான் அன்றைக்கு தென்னிந்திய பரப்பில் இந்தியா என்கின்ற ஒரு நாடு உருவாகாத காலத்தில் நாவலந்தீவு என்று பெயரிட்டு ஜம்பு தீவு பிரகடனம் என்று சின்னமருது அறிவிக்கின்றார். இந்த கூட்டம் இன்றைக்கு மருதிருவர் இருவரையும் நினைவு கூர்கின்ற இந்த வீரவணக்க பொதுக்கூட்டம் எங்கள் அண்ணன் சீமான் வேறு எந்த இடத்தில் நடத்தியிருந்தாலும் பொருந்தி இருக்காது. இன்றைக்கு திருச்சியில் இந்த இடத்தில் நடப்பது வரலாற்று பொருத்தம். ஏன்? 1801ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் தேதி கர்னல் அக்னியூ பாளையப்பட்டுக்காரர்கள் சின்னமருதுவின் தலைமையில் நீங்கள் எங்கள் கிழக்கிந்திய கம்பெனி எதிர்த்து போராடினால் திப்பு சுல்தானுக்கும் ஹைதர் அலிக்கும் பழசி ராஜாவிற்கும் என்ன நடந்ததோ அதுதான் உங்களுக்கும் நடக்கும் என்று அவன் ஒரு அறிவிப்பை செய்கின்றான். ராமநாதபுரத்தில் அந்த அறிவிப்பை வெளியிட்டான். 1801ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 12ஆம் தேதி. 1801ஆம் ஆண்டு அதே ஜூன் மாதம் 16ஆம் தேதி முட்டுக்கு முட்டு எதிர்முட்டு. அதுதான் நாவலந்தீவு என்கின்ற ஜம்புத்தீவு பிரகடனம். ஒரு பெரிய யுத்த அறிவிப்பை சின்னமருது அறிவிக்கின்றார். அதுதான் தென்னிந்திய தீபகற்ப கூட்டறிக்கை என்கின்ற பெயரில். அன்றைக்கே இடதுசாரிகள் இன்றைக்கு சொல்கின்றார்கள் அல்லவா, ஏகாதிபத்திய எதிர்ப்பு கூட்டமைப்பு, ஐக்கிய முன்னணி என்று ஒரே சிந்தனை கொண்ட பல அமைப்புகள் ஒரு நோக்கத்திற்காக ஒரு முன்னெடுப்பை செய்தார், ஒரு இனிஷியேட்டை செய்தார். அதற்கு பெயர் ஐக்கிய முன்னணி என்று பெயர். அன்றைக்கே ஒரு இடதுசாரியாக இருந்து, ஒரு மார்க்சிஸ்டாக இருந்து, ஒரு பொது உடைமை தோழனாக இருந்து எங்கள் சின்னமருது ஒரு ஐக்கிய முன்னணியை கட்டி ஏகாதிபத்திய எதிர்ப்பை அன்றைக்கே எடுத்திருக்கின்றான் என்றால் அவன் தானடா காரல் மார்க்ஸ், அவன் தான்டா லெனின், அவன் தான்டா மார்க்ஸ். எங்களுக்கு அவன் தான் மார்க்ஸ் வழிகாட்டுகின்றான். எப்படி ஏகாதிபத்தியத்தை சமரசம் இல்லாமல் எப்படி எதிர்ப்பது என்று, ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதற்கு எப்படி ஐக்கிய முன்னணி கட்ட வேண்டும் என்பதை மருதிருவரின் ஜம்புத்தீவு பிரகடனம் நமக்கு கற்றுத்தருகின்றது வரலாற்றில். அந்த ஜம்புத்தீவு பிரகடனத்தை இதே திருச்சி மலைக்கோட்டையிலும் திருமால் பள்ளி கொண்ட அவதாரமாக அமர்ந்திருக்கின்ற அரங்கன் பள்ளி கொண்ட மாநகரில் அவனுடைய கோயில் சுவற்றிலும் சின்னமருது ஒட்டச் செய்தான். ஒட்டச் செய்ததோடு மட்டுமல்ல, கீழே எழுதுகின்ற அந்த கடிதத்தை முடிக்கின்ற பொழுது பல பேர் சுட்டி காமித்தார்கள். ஐரோப்பியர்கள் மட்டுமல்ல, ஐரோப்பிய சத்துருக்களுக்கு இந்த தமிழ் மண்ணை, இந்த தாய் மண்ணை காட்டி கொடுக்கின்றவன் எவனோ, தன் பதவிக்காக, தன் சுகத்திற்காக, தன் காசிற்காக எவன் காட்டி கொடுக்கின்றானோ அவன், பெண்களெல்லாம் அமர்ந்திருக்கின்றீர்கள் என்றால் இருக்கின்றீர்கள். எனவே சின்ன மருதுவின் வாசகத்தை நான் தணிக்கை செய்து வேறு மாதிரியாக சொல்கிறேன். என் கால் மயிருக்கு சமம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஐரோப்பிய சத்துருக்களை மட்டுமல்ல, ஐரோப்பியனுக்கு உதவுகின்ற இந்த ஈன பயல்களையும் அழித்தொழிக்க வேண்டும் என்கின்றான் சின்ன மருது. அதேதான் தமிழ் தேசியத்திற்கு எதிராக எந்த வடிவில் திராவிடமாக இருந்தாலும் சரி, தலித்தியமாக இருந்தாலும் சரி, மார்க்சியமாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காக எந்த தத்துவம் வந்தாலும் சரி, அதை தூக்கி அழித்தழியாமல் தமிழ் தேசிய இனம் விடுதலை பெறாது என்று அன்றைக்கே மருதிருவர் நமக்கு ஜம்புத்தீவு பிரகடனத்தின் மூலம் வழிகாட்டுகின்றார்கள்.
ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன் நண்பர்களே. அதில் ஜம்புத்தீவு பிரகடனத்தில் சொல்கின்றான் சின்ன மருது, என் மக்கள் வறுமையிலும் ஏழ்மையிலும் உழல்வதற்கு காரணம் இந்த ஆங்கில கிழக்கிந்திய ஐரோப்பிய பிசாசுகள். என் நிலம் பறிபோய்விட்டது, என் கனிம வளம் பறிபோய்விட்டது, என் காடு வளம் பறிபோய்விட்டது, என் கடல் வளம் பறிபோய்விட்டது, என் விவசாய நிலங்கள் பறிபோய்விட்டது, என் வரி உரிமையை நான் இழந்து விட்டேன், என் ஆட்சி இறைமையை, என் இறையாண்மையை நான் ஒட்டுமொத்தமாக இழந்து விட்டோம். இந்த குரல் சீமான் குரலாக கேட்கவில்லையா உங்களுக்கு? அன்றைக்கு 1801ஆம் ஆண்டு ஜம்புத்தீவு பிரகடனத்தின் மூலம் ஒலித்த குரலைத்தான் இன்றைக்கு சின்ன மருதுவின் மறுவடிவமாக வந்து அதே மண்ணில் பிறந்த சீமான் பேசுகின்றான். அதனால் தான் இவனுக்கு எல்லாருக்கும் எரியுது. தமிழ் தேசியத்தை கண்டு எரியவில்லை, சீமான் பேசுவதால் இவர்களுக்கு எரிகின்றது. அதுவும் சின்ன மருதுவின் குரலாக அதே சிவகங்கை சீமையில் பிறந்த வந்த ஒருவன் 15 ஆண்டுகளுக்குள் எப்படி சின்ன மருதுவின் பின்னால் 74,000 போராளிகள், அன்றைக்கு சிவகங்கை சீமையின் மக்கள் தொகை 4.5 லட்சம், சின்ன மருதுக்கு பின்னால் திரண்ட போராளிகள் எப்படி தெரியுமா? வெட்டருவாலும் வீச்சருவாளோடும் வேல்கம்போடும் வளரியோடும் 74,000 பேர். ஏறக்குறைய ஒரு 3-4 ஆண்டுகளுக்குள். அதேதான் எங்கள் அண்ணன் இந்த தமிழ் தேசிய அரசியல் களத்தில் 15 ஆண்டுகளுக்குள் அவன் நட்டு வைத்த மரம் 8.5 விழுக்காடாக பூத்து குலுங்குகின்றது. இதே அடுத்த ஆண்டு சின்ன மருதுவின் நினைவு தினத்தில் இதே இடத்தில் வீரவணக்க பொதுக்கூட்டம் போட்டு ஆளுங்கட்சியாகவோ எதிர்கட்சியாக நாம் உள்ளே இருப்போம் என்று அன்றைக்கு அந்த வீரவணக்க பொதுக்கூட்டத்தில் நாம் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதுதான் நண்பர்களே, என் மக்கள் வறுமையிலும் ஏழ்மையிலும் இருக்கின்றார்கள், தண்ணீர் குடித்து மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த ஐரோப்பியர்களை விரட்டி அடிக்காமல் ஒவ்வொருத்தனும் ஓயக்கூடாது என்று சொல்கின்றான். அன்றைக்காவது சோத்துக்கு பதிலாக தண்ணீர் இருந்தது, இன்றைக்கு தண்ணீருக்கும் தனியார்மயம் ஆகிவிட்டது. அதற்கும் போராடுகின்றோம். சின்ன மருதும் பெரிய மருதும் திப்பு சுல்தானும் தீரன் சின்னமலையும் போராடி கொண்டிருந்த காலத்தில் ஒரே ஒரு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தான் இன்றைக்கு திரும்புகின்ற திசையெல்லாம் பன்னாட்டு கம்பெனியிலும் அம்பானிகளும் அதானிகளும் வட இந்திய கம்பெனியும் தமிழ் தேசிய நிலத்தை கூறு போட்டு விட்டுக் கொண்டிருக்கின்றது. எந்த சிவகங்கை சீமை நிலத்தை போராடுவதற்காக சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் ஜம்புத்தீவு பிரகடனத்தை அறிவித்தார்களோ அதே பிரகடனம் தான் நாம் தமிழரும் அண்ணன் சீமானும் செய்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயம் ஒரு நாள் அதிகாரம் கைப்பற்றும். அந்த அதிகாரம் கைப்பற்றுகின்ற பொழுது ஜம்புத்தீவு பிரகடனம் மீண்டும் பட்டொலி வீசி பறப்பதற்கு அதுதான் நமக்கு இன்றைக்கு வழிகாட்டுதலாக இருக்கு. அதை நினைவு கூர்ந்து அடுத்த வீரவணக்கம் மருதிருவரின் வீரவணக்க பொதுக்கூட்டத்தில் நிச்சயம் அதிகாரத்தை வெல்வோம் என்று உறுதி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர் மருதிருவருக்கும் அவரோடு இணைந்து போராடி தாய்மண்ணை காக்க களமாடி வீரமரணம் அடைந்த அந்த போராளிகளுக்கும் என் புரட்சிகர வீரவணக்கத்தை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் தேன்மொழி அவர்கள்.